அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வெட்டிவேர் நாற்று வளர்ப்பது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு புதியவர்கள் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பேராதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வெட்டிவேர் வளர்ப்பு விற்பனை அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஒரு கொஞ்சம் பெரிய காணொலியாக தான் இருக்கும். அதை கொஞ்சம் அனுசரித்து முழுமையாக பார்க்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல வெட்டிவேர் நல்லா வளரணும் அப்படின்னா அதற்கு நல்ல பெரிய டப்பா, அதாவது சாக்கு பை, பைப்பு இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தி நீங்கள் அதில் வளர்க்க ஆரம்பிச்சிங்கன்னா வெட்டிவேர் வந்து நல்லா வளரும். குறிப்பாக வெட்டிவேருக்கு மண் இதை வந்து சேர்ப்பதை விட நல்லா மக்கிய தொழு உரம், நல்லா மண் மாதிரி இங்கே பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மாதிரி நல்லா மண் மாதிரி மக்கி போயிருக்கணும் குப்பை. இது எல்லாமே மக்கின குப்பை தான். இந்த மாதிரி மக்கின குப்பையை நீங்கள் டப்பாவிலையோ அல்லது பையில், பைப்பில் எதில் வேணுமாலும் நிரப்பி அதில் வந்து நீங்கள் நடவு பண்ணினீங்க அப்படின்னா வெட்டி வேர் நல்லா வளரும். அது மட்டும் இல்லாமல் வேர் வந்து நிறையா கிடைக்கும். நம்ம இப்போ இந்த டப்பாவில் தான் வந்து நாற்று நடவு பண்ண போகிறோம். அதற்காக ஒரு இருபது டப்பாவுக்கு மேலே நல்லா மக்கின குப்பையை அள்ளி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். நாற்று வந்து நீங்கள் ஏற்கனவே உங்கள் தோட்டத்தில் வீடுகளில் இருந்தால் அந்த நாற்றை எடுத்து பயன்படுத்திக்கிடலாம். ஒரு நாற்று நடவு பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து நிறையா கிளைகள் வெடித்து வரும். அப்படி வெடித்து வரக்கூடிய கிளைகளை வந்து எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக நடவு பண்ணி வளர்க்கலாம். அது வந்து ரொம்ப ஈஸி தான். அதை வந்து நீங்கள் பாருங்கள், நான் நடவு பண்ணி காட்டுறேன். நம்ம மண்ணும் அள்ளி வச்சுருக்க டப்பாவில் இந்த மாதிரி வெட்டி வேரை எடுத்து வச்சு அதை தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு கிளையாக எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு கிளையாக எடுத்ததை நம்ம இந்த குப்பை அள்ளி வச்சுருக்க டப்பாவில் நடவு பண்ணலாம். அப்படி நடவு பண்ணுறப்போ அந்த வெட்டிவேர் நாற்றோட இலைகள் வந்து ரொம்ப வளர்ந்த வளர்ந்துருக்கு அப்படின்னா அதை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அடுத்து வந்து அந்த நீங்கள் வச்ச நாற்று வளருதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படியே முழுசாகவே வச்சிட்டிங்க அப்படின்னா நாற்று வளருதா என்னங்கிறது தெரியாமல் போயிடும். அதை கட் பண்ணி நடவு பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த நாற்று வளர்றது வந்து தெரியும். ஏன்னா அந்த கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இலைகள் வந்து போகும். அதை நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிக்கிடலாம். இந்த மாதிரி குழி எடுத்து நல்லா ஒரு பத்து சென்டிமீட்டருக்காவது போகணும். அந்த அளவுக்கு எடுத்து நாற்றை வந்து நடவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். ஏன்னா தண்ணி ஊற்றையில பிடுங்கிட்டு கீழே விழுந்துடக்கூடாது. இப்போ இதுலேயுமே வந்து சில தண்ணி ஊற்றும் போது வந்து பிடுங்கிட்டு வரும். அதை வந்து நம்ம திருப்பி வந்து நட்டு வச்சிடணும். அதை கொஞ்சம் கவனமாக தான் ஊற்றணும்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு வந்து அந்த வேர் நல்லா ஓடி நம்ம குப்பையில் பிடிக்கிற முடிய வந்து தண்ணியை கொஞ்சம் பொறுமையாக ஊற்றுங்க. வேகமாக ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து சாய்ந்து போயிடும். வெட்டி வேர் வளர்க்கிறது இப்போ நிறையா நிறையா இப்போ பிரபலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வெட்டி வேர் கொடுப்போம், வெட்டி வேர் நாற்று கொடுப்போம். ஆனால் அதை வளர்க்குறவங்க நீங்கள் தான் வந்து அதை விற்பனை பண்ணணும். நாங்கள் திருப்பி வாங்கிக்கிட மாட்டோம். திரும்ப திரும்ப சொல்கிறோம், நம்ம வெட்டி வேர் நாற்று கொடுப்போம். இந்த மாதிரி டப்பாவில் வச்சு கொடுப்போம், பையில் வளர்த்து கொடுப்போம், இல்லாட்டி வெறும் நாற்று அதை மட்டும் கொடுப்போம். அதை வா நாங்கள் வந்து வளர்ப்பதற்கு மட்டும்தான் கொடுப்போம். திருப்பி நாங்கள் வெட்டி வேர் வாங்கிக்கிட மாட்டோம். ஏன்னா இப்போ நானே பார்த்துருக்கேன், நிறையா இதில் அக்ரிமெண்ட்டு போட்டு விற்கிறாங்க கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் இந்த செடி மரம் கன்று வளர்ப்பில் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு அதை வளர்க்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு செடி வந்து துளுத்தா தான் வந்து அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். அப்படி ஒரு இது இது எதிர்காலத்தில் நடக்குமா என்னன்னு உறுதிப்படுத்த முடியாத ஒன்றுக்கு அக் அக்ரிமெண்ட்டு போட்டு நாங்கள் திருப்பி வாங்கிக்கிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அதை செய்ய முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ என்கிட்ட கன்று வாங்குறீங்க, அது நீங்கள் வளர்க்கவே இல்லை அப்படின்னா, வளரவே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது? அதனால் இதெல்லாம் வந்து விவசாயத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து செய்யவே முடியாது பொதுவாக. அதனால் நீங்கள் வெட்டிவேர் வாங்குறீங்க அப்படின்னா அதை வளர்க்கிறது விற்பது எல்லாமே உங்களுடைய பொறுப்பு தான். நாங்கள் திருப்பி வாங்க மாட்டோம். அதை வந்து நல்லா தெளி தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா கான்டாக்ட் பண்ணுற நிறையா பேர் அதே தான் கேட்குறாங்க. ஏன்னா இதில் நிறையா லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி காணொலிகள் நிறையா வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்பி நம்மக்கிட்டையும் அதே மாதிரி கேட்குறாங்க. ஆனால் நம்ம நாற்று மட்டும்தான் கொடுப்போம். வளர்த்து விற்பனை பண்ணுறது வாங்கக்கூடிய உங்களுடைய பொறுப்பு. வெட்டி வேர் வந்து பொதுவாக நம்ம வீட்டுகளில் வளர்க்கலாம், நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கிடலாம். நம்ம வீட்டில் இருக்க கடவுள் சாமி போட்டோவுக்கு, நம்ம முன்னோர்களுடைய போட்டோவுக்கு நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வெட்டி வேரை எடுத்து மாலையாக செஞ்சு போடலாம். அது மட்டும் இல்லாமல் வெற்றி வேர் நாற்றை தினமும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு பயன்படுத்தி அந்த தண்ணீரை குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு சொந்த பயன்பாட்டுக்கு வெட்டி வேர் வந்து தேவைப்படுது. அந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணி உங்கள் வீடுகளில் வாங்கி வளர்க்கலாம். அப்படி இல்லை உங்களால் வெட்டி வேரும் விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு நம்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வளர்க்கலாம். இது எப்படி விற்பனை பண்ணலாம்னா இணையதளங்களில் விற்பனை பண்ணலாம், உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் ஊருக்கு பக்கத்தில் நல்லா பிரபலமான கோவில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலில் கடை போட்டிருக்கவங்ககிட்ட இந்த மாதிரி வெட்டி வேர் கொண்டு போய் கொடுத்து அவங்கள மாலையாக கட்டி விற்க சொல்லலாம். அப்படி இல்லாட்டி நீங்களே மாலை கட்டி கொண்டு போய்ட்டு அந்த கடைக்காரங்கக்கிட்ட கொடுக்கலாம். அவங்க விற்றதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து காசு வாங்கிக்கிடலாம். அப்படி இல்லாட்டி அந்த மாலையில் உங்களுடைய ஃபோன்பே, ஜிபே நம்பர் இதை வந்து கொடுத்து உங்களோட கியூஆரை எடுத்து ஒட்டி வச்சு வாங்குறவங்கள அதில் வந்து அமௌண்ட்டு பே பண்ண சொல்லலாம். அந்த கடைக்காரங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் பணத்தையும் கூட நீங்கள் கொடுத்துக்கிடலாம். ஆனால் நம்மலாம் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுறோம். நம்மள்ட்ட இருக்க வேர் எல்லாமே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் நல்ல பிரபலமான கோவில்களில் கடை வச்சுருக்கவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவங்க மாலை கட்டி கொடுத்து விற்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெட்டிவேர் அப்படிங்கிறது ஒரு உணவுப் பொருள் கிடையாது, அத்திவ அத்தியாவசியமான பொருள் கிடையாது. அது வெட்டிவேர் இல்லாட்டிங்க மனிதன் வாழ முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து மக்களோட நம்பிக்கை. அதன் அடிப்படையில் வந்து இதற்கு வந்து ஒரு மார்க்கெட் இருக்குது, அவ்வளவு தானே ஒழிய இது வந்து இது இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் கிடையாது. இதை வந்து மனதில் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வெட்டிவேர் வளர்ப்பதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரசாயன உரம் இந்த மாதிரி எதுவுமே போட வேண்டாம். நான் சொன்ன மாதிரி நல்லா மக்கின தொழு உரத்தை போட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் மட்டும் ஊற்றி கொண்டு வந்தீங்கன்னா அது சூப்பராக வளரும், நல்லாவே வளரும். வளர வளர அதோட இலைகளை வந்து நீங்கள் வெட்டி ஆட்டுக்கிட்ட போடலாம், மாடை மாட்டுக்கிட்ட தூக்கி போடலாம். இல்லாட்டி அந்த இலைகளை பயன்படுத்தி வீட்டுக்கு கொசு கொசு விரட்டி அந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். ஸோ இதுதான் வந்து வெட்டி வேரோட பயன். அது விற்பனை பண்ணுறதுமே இப்படி தான். நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இப்போ டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஆனால் சில பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறவங்க எல்லார்ட்டையுமே சொல்கிறது, உங்கள் வீட்டுக்கு வெட்டி வேர் தேவைப்படும், இதில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது, இதை வந்து நீங்கள் தினசரி பயன்படுத்தக்கூடிய தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை நீங்கள் குடித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியான ஒரு தண்ணி கிடைக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா நறுமணமாக இருக்கும், மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி நிறையா பயன்களை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் இதைத்தான் நாங்கள் சொல்லி வாங்க சொல்லுவோமே தவிர இதை நீங்கள் வச்சு லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா விவசாயம் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிறதுக்கான தொழில் கிடையாது. இது வந்து ஒரு வாழ்வியல். இதுதான் அடிப்படை உண்மை. இது தெரியாமல் நம்ம யார் சொன்னாலுமே இதில் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு விவசாயத்துலையுமே வந்து பெருசாக பணம் ஈட்டவே முடியாது. இதுதான் ஆரம்ப காலத்துலேருந்து இது முடிய இருக்கக்கூடிய வரலாற்று உண்மை. இதை புரியாமல் இப்போ நிறையா இது பார்த்துருக்கோம். சமூக வலை வலைதளங்களை இதை பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம் அப்படி இப்படின்னு. இதை வந்து அடிப்படை உண்மை வந்து புரியாதவங்க வந்து அதை நம்பலாம். ஆனால் விவசாயத்தோட அடிப்படை புரிதல் உள்ளவங்க இதை வந்து நம்ப மாட்டாங்க. விவசாயம் அப்படிங்கிறது வாழ்வியல், அது வந்து தொழில் கிடையாது. அதை வந்து நம்ம பண்ணி தொழிலாக பண்ணி பெரிய ச பெரிய லட்சாதிபதி ஆயிடலாம் அப்படிங்கிறது முடியவே முடியாது. அதில் ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, விவசாயம் பண்ணக்கூடிய நீங்கள் வியாபாரியாக மாறி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். அது உதாரணம் எப்படி என்ன சொல்லணும் அப்படின்னா, எளிமையாக நீங்கள் இப்போ நிறையா விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பொருளை வந்து கஷ்டப்பட்டு விளைவிக்கிறாங்க. ஒரு பொருளை விளைவிக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ மழை, புயல், காற்று, வறட்சி அப்படின்னு இரவு பகல் பார்க்காம விளைவிக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு நெல்லை வந்து இன்றைக்கி போய் மிஷினை வச்சு அறுக்கிறாங்க அப்படின்னா, அந்த அறுக்கிறதோட அவங்களோட அந்த அறுவடை நாளோட அவங்களோட வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு வியாபாரியை கூப்பிட்டு அந்த நெல்லை அப்படியே ஏற்றி விட்றாங்க. அதில் என்ன நடக்குது? விவசாயிகளுக்கு நட்டம் தான் நடக்குது. ஆனால் ஒரு விவசாயி ஒரு அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கிடணும். என்னென்னா, விளைவிக்கக்கூடிய நாம் ஒரு விவசாயி விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள் அடுத்த மனிதனுக்கு போகிற முடிய வந்து அதில் வந்து விவசாயியோட பொறுப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து விவசாயிக்கு லாபம் கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? விவசாயி வியாபாரியாக மாறணும். அவங்க அரிசி நெல் விளைவிக்கிறாங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அதை அரிசியாக மாற்றி அரிசியை விற்கலாம், தவிடு விற்கலாம். இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி தேங்காய் விவசாயம் பண்ணாலும் சரி, எள், நிலக்கடலை இந்த மாதிரி எது பண்ணாலுமே சரி, நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருள் அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் கைக்கு போகிற முடிய அதோட பொறுப்பு உங்களோட பொறுப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் விவசாயம் பண்ணி சம்பாதிக்கலாம். மற்றபடி நீங்கள் விளைவிக்கக்கூடிய பொருளை அறுவடை முடிஞ்சு அடுத்த நிமிஷமே ஒரு வியாபாரிகிட்ட விற்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக விவசாயத்தில் வந்து லாபம் ஈட்டவே முடியாது. ஏன்னா விவசாயம் அப்படிங்கிறது ஒரு வாழ்வியல்.